காதல் பாட்டில் நிறைய பாட்டு சொல்லலாம். அதுல குறிப்பா சில பாட்டு ஒரு கண்ணதாசன் எழுதியிருப்பாரு. ஒரு பெண்ணை இப்படி வர்ணிக்க முடியுமா? அது தலைவருக்கு தான் கரெக்டா பொருந்தும். தங்க ரதம் மாதிரி வரலாம், தங்க ரதம். பிறகு அவள் வளையிற குனிகிற நடக்கிறது வந்து அள்ளித்தண்டு வளையிற மாதிரி இருக்கான். அவள் சிரிக்கும் போது குங்குமப்பூ சிரிக்கிற மாதிரி இருக்கான். என்ன சார் இது வார்த்தை? அதுக்கு தலைவர் கொடுக்குற அந்த ஆக்ஷன் இருப்பார், ரியாக்ஷன்ஸ். தங்க ரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். தங்க ரதம் போல் வருகிறாள், அள்ளி தண்டுகள் போலே வளைகிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்குள் என்னை அழைக்கிறாள். குங்கும பூ போல் சிரிக்கிறாள், இன்ப கோட்டைக்குள் என்னை அழைக்கிறாள். காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் பள்ளி பூவள் எங்கும் மணக்கும் முல்லை பூ. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அவள் தரதரவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. கல்லும் கரைஞ்சிரும் இந்த பாட்டுல. அவள் தலதளவென்று ததும்பி நிற்கும் பருவம். இந்த கற்பனை யாருக்குமே கண்ணதாசன் பண்ணதில்லை, தலைவருக்கு பண்ணியிருக்காரு. தலதளவென்று ததும்பி நிற்கும் பருவமாக. எனக்கு புரியல அது என்ன வார்த்தைகள், அப்படி ஒரு அழகு அந்த வார்த்தையை சேர்த்து. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து, தங்கத்தை வெட்டி எடுக்கிறாங்க, அதுல காதல் என்ற சாரை புழிஞ்சி பிறகு தட்டி தட்டி சிற்பி செய்த உருவம்ல, சிங்குலர் கிடையாது, not only one சிற்பி, there are lot of சிற்பிஸ். ஒரு சிற்பி இல்ல, தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவம். அவன் ஒரு சிற்பி செய்ய முடியல, தோத்துட்டான். சார் கண்ணை எப்படி செய்யுங்க எனக்கு தெரியல சார், நீ பாக்கடை நீ வரையா நீ வா, சேதராப்பட்டு நீ வரையா வா, கருவடி வரையா வா, ஆளுக்கு ஒரு சிற்பி வாங்க, எனக்கு நீ வாய் செய்யறதுக்கு நீ வா, மூக்கு செய்ய நீ வா, கண்ணு செய்ய நீ வா. அவளை செதுக்குவதற்கு ஒரு சிற்பியால் முடியல, தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவம். அதன் பிறகுதான் அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவம். என்ன கற்பனை, என்ன இந்த காதல் பாட்டெல்லாம் கேட்டா எப்படி சார் நம்ம என்னம்மா உன் பக்கம் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பணம் படைத்தோன்னா அதுல ஒரு பாட்டு, KR விஜயாவுக்கும் தலைவருக்கும் ஒரு பாட்டு. பூமகள் மெல்ல வாய்மொழி சொல்ல சொல்லிய வார்த்தை பண்ணாகும்.
பூமகள் மெல்ல வாய்மொழி சொல்ல சொல்லிய வார்த்தை பண்ணாகும். காலடி தாமரை நாளடி நடந்தால் காதலன் உள்ளம் புண்ணாகும். இந்த காதலன் உள்ளம் புண்ணாகும். பவள கொடியிலே முத்துக்கள் பூத்தால் புன்னகை என்றே பேராகும். கன்னி ஓவியம் உயிர் கொண்டு வந்தால் பெண்மையில் என்றே பேராகும். கன்னி ஓவியம் உயிர் கொண்டு வந்தால் அது பெண்மையில் என்றே பேராகும். பவள கொடியிலே முத்துக்கள் கோர்த்தால் புன்னகை என்றே பேராகும். ஏன் தெரியுமா? புன்னகை அரசி KR Vijaya. புன்னகை அரசி KR விஜயாவுக்கு எழுதுறாரு வாலி. புன்னகை அவங்க செய்து முத்து கோத்த மாதிரி பல்லு இருக்கும். இப்ப எல்லாம் கிளிப் மாட்டி தெரியுதுங்க. அந்த மாதிரி சிரிப்பெல்லாம் இப்ப எங்கேயும் பார்க்க முடியல. டென்டல் டாக்டர் கிளிப் மாட்டி வச்சு அமுக்கிக்கிறாங்க. எல்லாம் கிளிப் மாட்டி சிரிச்சு வணக்கங்க, என்னது clip sir, clip, okay okay. அப்போ அந்த இயற்கையான முத்துக்கள் கோர்த்த மாதிரி சிரிப்பு KR விஜயாவுக்கு இருந்தது. அதுதான் பூமகள் மெல்ல வாய்மொழி சொல்ல சொல்லிய வார்த்தை பண்ணாகும். காலடி தாமரை நாலடி நடந்தால் காதலன் உள்ளம் புண்ணாகும். அங்க அவன் நடக்கிறான், இங்க இவனுக்கு வலிக்குதான். அடா என்னடா கற்பனை சாமி. அந்த மாதிரி ஒரு அன்பு சார். அந்த மாதிரி காதல்லாம் இப்ப இல்லையே. ஆசிட் ஊத்துறாங்க இல்லம்மா, அவன் ஒத்துக்கலன்னா ஆசிட் ஊத்துறான், எல்லாம் உள்ள கொண்டு கத்தியால கட்டுறான். பஸ் ஸ்டாண்ட்ல போய் தனியா ஒரு பொண்ணு நிக்க முடியல, உள்ள போது அங்க வந்து கத்தியால குத்துறான். போய் என்ன பண்ண, ஒரு அழகான ஒரு இளைஞன் போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க முடியல. 4 பேர் போயிட்டாங்களாமா. அப்போ எல்லாருக்கும் இந்த காதல் அவ்வளவு அழகான செய்திகளை அவர் கொடுத்துருக்காருமா. இப்ப காதல் பாட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இந்த அன்பேவாவோட பாத்தீங்கன்னா உள்ளம் என்று ஒரு கோயில், அது வந்து கம்பராமாயணத்துல வர பாட்டுலாம் உண்டு, நிறைய உண்டு. அதெல்லாம் எடுத்து வச்சுதான் வாலி அழகழகான பாட்டெல்லாம் நம்ம அன்பே வாழ கொடுத்தாரு. இது காதல், இது காதல். இப்ப சமுதாயம், இப்ப தீர்ப்பு சொல்லி நான் முடிக்கிறோம். சமுதாயம் வந்து காதல் நல்லா இருக்குமா? காதல் பாட்டு தலைவருக்கு மிகப்பெரிய விலாசத்தை கொடுத்தது. காதல் பாட்டு தலைவருக்கு இன்னமும் இன்னமும் விழா கூட்டம், ஒரு திருவிழா நடக்குது, ஒரு கல்யாணம் காது குத்துனா தலைவர் ரசிகர்கள்லாம் அவருடைய காதல் பாட்டை போட்டு கேட்பாங்க சார். உண்மைதானே? ஆனா அவர் நீங்க சொன்ன மாதிரி ஒரு பதவிக்கு வந்தார், அவர் அசைக்க முடியல. அவர் உயிரோடு இருக்கிற வரை வேறு யாராலும் முதல்வராக அந்த இடத்துல வர முடியல. அந்த இடத்தை யாராலையும் தொட முடியலையே. அவர் உயிரோடு இருக்கிற வரை புரட்சி தலைவருக்கான இடம் அந்த நிரந்தரமான இடம், இன்னும் அந்த இடம் இருக்கிறது, அவருக்கான இடம். அவரை யாராலும் திரையுலகில் அசைக்க முடியல. MGR ஷூட்டிங் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன சத்தம் வராதான்.
வேற யார் படம் நடந்தாலும் ஷூட்டிங் நடந்தாலும் சத்தம் போட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. உள்ள தலைவர் செட்டில் இருக்கார் பாருன்னா அமைதி, அப்படியே அப்படியே அங்கேயே அமைதியாயிடுவாங்க. அந்த அளவுக்கு கண்டிப்பானவர், வாரி கொடுப்பதில் வள்ளல், கண்டிப்பதிலே ஒரு ஆசிரியர். இப்படி பல்வேறு முகங்களை கொண்ட புரட்சி தலைவர் புகழுக்கு காரணம் காதல் பாடல்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சமுதாய சிந்தனைகளை அவர் சொன்னார். நிலம், தீ, நீர், வழி, விசும்புடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். தொல்காப்பியர் சொல்றார், இந்த ஐந்து பூதங்களும் சரியாக ஒருவன் புரிந்து கொண்டு அதன்படி வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை இனிதாகும் தான் அந்த இதயக்கனி படத்தில் அவர் சொன்னது. சமுதாய பாட்டில் நிறைய சார் அவரு பிறகு ஒரு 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 செய்தி சொல்றார், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். கண்ணதாசன். அதுல அந்த வேட்டைக்காரன் அந்த குதிரையை பிடிச்சிக்கிட்டு அவர் நடந்து வர அழகு, அப்படி அந்த சேர் அந்த சேர் தாவுவார், அந்த சேர் இந்த சேர் தாவுவார். அப்படி அந்த ஒரு தன்னை வந்து ஒரு இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா சுறுசுறுப்பா இருக்கணும்னு காட்டிக்கிட்டாங்க. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றம் குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றம் குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இவ்வளவு அழகான சிந்தனை. உன்னை நீ அறிந்து கொள், உன்னையே நீ அறிவாய். கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்துல 9வது பாகத்துல இதை எழுதிட்டு தான் தொடங்குறார். உன்னையே நீ அறிவாய். அதுதான் புரட்சி தலைவர் சொல்றாரு. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால், நீ யாரு, உன் பலம் என்ன, உன்னால் பிறருக்கு என்ன உதவி, உன்னால் உதவி ஆகாதா, இதையெல்லாம் அலசி பார்த்து உன்னை நீ அறிந்தால் இந்த உலகத்தில் நீ வாழலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். எவ்வளவு அழகான சிந்தனைகள். நிறைவா ஒண்ணு சொல்றேன், நிறைய சமுதாய சிந்தனைகள் அவர் சொன்னார் சார். ஒரு கரும்பு விளையிற நிலத்துல கரும்பு போட்டா நல்லா விளையும் உண்டா? ஒரு நெல்லு விளையிற நிலத்துல நெல்லு போட்டா நல்லா விளையும். இங்க உளுந்து தான் விளையும்னா அங்க உளுந்து போட்டா நல்லா விளையும். அப்போ நிலத்தின் தன்மையை கொண்டு விதையை தீர்மானிக்கிறோம். அதே போல பள்ளிக்கூடம்னு ஒரு நிலம் இருக்கு, அதுல என்ன விதை விதைக்கலாம் யாராவது சொல்லுங்க.
என்னன்னா கல்வி. பள்ளிக்கூடம்னு ஒரு நிலம் இருக்கு, அதுல கல்வியை விதைக்கலாம். கல்வியை விதைத்தால் வாழ்க்கை செழிப்பான சோலையாக மாறும். மருதகாசி எழுதின பாட்டு இது. சமுதாய சிந்தனை சார். இதை போல பாடல்கள் மூலமாகத்தான் அவர் புகழின் உச்சியை தொட்டார். ஏழைகளின் தலைவனாக நான் இருக்கிறேன், பசித்த வயிறுக்கு சோறிட நான் இருக்கிறேன், குழந்தைகள் பசியோடு அலைவதை என்னால் பார்க்க முடியாது, ஏனென்றால் வறுமையை அனுபவித்தவன் நான். கொடிது கொடிது இளமையில் வறுமை, ஔவையார் சொன்னான். எது தெரியுமா ரொம்ப கொடிது? இளமையில் வறுமை. அந்த இளமையில் வறுமையை அனுபவித்து ஒருவேளை உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்டவன் நான். எனவே இனி வரும் சந்ததியர் யாரும் பசியால் வாடக்கூடாது, படிக்கிற மாணவர்கள் வயிறு நிறைய சாப்பிட வேண்டும் என்று அந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து தலையாய இடத்திலே நின்றவர் புரட்சியாளர், புரட்சி தலைவர். ஒரு மனிதர் அவர் தான் சொல்றாரு, எந்த நிலத்துல என்ன பயிர் வைக்கணும், பள்ளி எனும் நிலந்தலிலே கல்விதனை விதைக்கணும் சார். வேற யாருமே சொல்ல. பள்ளி என்னும் நீலந்தனிலே கல்வி தன்னை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும், நல்ல நல்ல நீளம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். இப்படி மக்களுக்காகவே, ஏழை மக்களுக்காகவே, இளைஞர்களுக்காகவே, பொதுமக்களுக்காகவே, தாய்மார்களுக்காகவே சமுதாய சிந்தனைகளை அதிகமாக சொல்லி அவர் பாடல்கள் மூலமாக எழுச்சி ஊட்டியதால், புரட்சி ஊட்டியதால் அவர் புரட்சி தலைவரானார். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மனானார். பொன்மனச்செம்மல் மக்கள் தலைவரானார். மக்கள் திலகமானார். திலகம் என்றால் உச்சி, உச்சியிலே வைக்கிற திலகமானார். அவரை உச்சியிலே வைத்து கொண்டாடுவோம். உயிர் இருக்கும் வரை புரட்சி தலைவர் புகழ் பாடுவோம். சமுதாய பாடல்களே அவர் புகழுக்கு காரணம் என்று தீர்ப்பளித்து அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.